ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ எல்லாம் வந்து ஒரு கேப்டனா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கர கடுப்பில் பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து திட்டிருக்காருங்க. ஏன்னா வந்து கேகேஆர் இந்த வருஷம் வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து படு பயங்கரமாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் தான் வந்து படு பயங்கரமாக சொதப்பிட்டு இருந்தாங்க கேகேஆரில். ஏன்னா வந்து ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஓப்பனிங் பேர்ஸை வந்து மாற்றிக்கிட்டே வந்திருப்பாங்க. பட் கம்பீர் உள்ளே வந்த பிறகு ஒரு ஓப்பனிங் பேரை வந்து செட் பண்ணி கொடுத்தாரு. பிலிப் சால்ட் மற்றும் சுனில் நரேன் இவங்க ரெண்டு பேரும் வந்து வெல்லாசி தள்ளுறாங்க. பவர் பிளேலே வந்து எழுபது எண்பது ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த ஒரு பேட்டர்ஸ்க்கு வந்து ப்ரெஷரே இல்லாமல் இவங்க வந்து பண்ணிடுறாங்க. இந்த சீசனில் வந்து செமையாக வந்து அசத்தி வந்துட்டு இருந்தாங்க கேகேஆர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயம் வந்து சொதப்புனாங்க. ஒன்று வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இரநூறு ப்ளஸ் ரன்கள் அடித்து வந்து தோத்தாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் வந்து கொண்டு போய் பட்லர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாலாக வந்து போராடி அவங்க டீமை ஜெயிக்க வச்சிருப்பாரு. கேகேஆர் வந்து படு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று அடிச்சும் கேகேஆர் வந்து தோத்து போயிருக்காங்க. அப்போ வந்து பவுலர்ஸை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணலை, கரெக்டான ஒரு ஃபீல்ட் செட் வச்சு அதுக்கேற்ற மாதிரி பவுலர்ஸை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்பை உடச்சிருந்தாங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து கேகேஆர் வந்து ஜெயிச்சிருக்கலாம். அதுலேயும் வந்து ஜானி பேர்ஸ்டோ பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஃபார்ம் அவுட் இவர். இப்போ இவர் வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அப்போ வந்து இவர் வந்து சம்மந்தமே இல்லாமல் அடிக்க விட்டு அதுலேயும் இத்தனைக்கும் வந்து கேகேஆர் பெருசாக ஃபீல்டிங்கில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணலை. பட் பஞ்சாப் வந்து நிறைய கேச்சஸ் வந்து விட்டாங்க. அவங்க கேச்சஸ்லாம் பிடிச்சிருந்தாங்கன்னா கேகேஆரோட நிலைமை இன்னும் வந்து மோசமாக வந்து போயிருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து கம்பீர் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரை போட்டி முடிஞ்ச பிறகு நீ கேப்டன்சி பண்ணுற லட்சணம் வந்து இதுதானா, நீலாம் ஒரு கேப்டனா, இதுக்கு மேலே ஒரு பேட்டர்ஸ் வந்து என்ன பண்ணி கொடுப்பாங்க, ஸோ இரநூத்தி அறுபத்தி ஒன்று டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா நீ என்னதான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வந்து திட்டிருக்காரு. கம்பீரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அக்ரஸிவான ஒரு பிளேயர். லக்னோவில் பலமுறை ராகுல் வந்து இந்த மாதிரி திட்டு வாங்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து திட்டு வாங்கிட்டு எதுவுமே வந்து பேச முடியாமல் வந்து போயிருக்காரு. நன்றி.